Superhit prabuvenkat Tamil channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று விதியா மதியா தொடர்.
வெற்றி கிடைக்குதோ இல்லையோ, தோல்வி கிடைக்காது. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ போன வீடியோவில் நான் சொன்னேன், போன வீடியோவில் நான் பாட்டு விதியா மதியாவை பாட்டு எந்த பாட்டில் சொன்னேன்னு தெரியாது. கருவாடு காலையில் ஃபஸ்ட்டு ஃபுட்டாக சாப்பிடணும் சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நானும் ஒரு வீடியோ பார்க்குறேன், ஐயா சேலத்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இறையன் பையாவுடைய வீடியோவை நான் பார்க்குறேன். அவர் சொல்கிறாரு, காலையில் நம்ம முதல்ல சாப்பிட்ற உணவை அந்த மூளை அதோட அந்த உணவில் உள்ள குளுக்கோஸை மூளை எடுத்துக்கும். அஞ்சு இட்லி சாப்பிட்டா ஒரு இட்லியோட சத்தை மூளை எடுத்துக்கும்னு அவர் சொன்னார். அப்போது நான் உடனே யோசித்தேன், அப்போ நம்ம சனிக்கிழமை சொன்ன விஷயமே ஃபஸ்ட்டு ஃபுட்டை கருவாடு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னேன். சரி, அந்த கருவாட்டுக்கு மூளைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அதில் ஒமேகா த்ரீ இருக்குது. மூளைக்கு தேவையான குளுக்கோஸில் உள்ள எனர்ஜி அந்த கருவாட்டிலேருந்து வர்றது சிறப்பாக இருக்குது. ஏக அவங்க நிறைய விஷயங்களில் கிடைச்சாலும் கருவாட்டிலேருந்து வர விஷயம் உங்களுடைய சிந்தனை திறனை சிறப்பாக செயல்படுத்தி உங்களை வெற்றி அடைய வைக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் இந்த ரூலே தவிர நல்லா இருக்கிறவங்கள நம்ம எதுவுமே பேசலை. அவங்க ஏதாவது சாப்பிட்டு போகிறாங்க. வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்கிற நமக்கு இந்த ஒரு ஒரு மாற்றம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எனக்கே ரெண்டு மூணு வாரம் சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. எனக்கே தலைவலி பல பிரச்சனைகள் தான். ஆனால் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு இதை கடைப்பிடிக்கிறதுக்கு நான் சுட்டாவது தின்னறேன்னு வச்சிங்களேன், இல்லாட்டி மீன் வாங்கி முத நாளே வச்சுக்கிறேன், அப்படி சாப்பிட்றேன். அதனால் உணவு முறையில் சில பேர் நான் சை அசைவம் தான் சாப்பிடுவேன், சைவம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள யாரும் நம்ம தொந்தரவுப்படுத்த வேணாம், அவங்கவுங்க சாப்பிட்றத சாப்பிடுங்க. ஆனால் மாமிசம் சாப்பிடுவதனால் ஒரு மனிதன் மது குடிக்க தூண்டப்படுகிறான். நீங்கள் சைவம் சாப்பிடுங்கன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க. ஐயோ, என்ன எப்படி சொல்கிறீங்க? அரேபிய கன்றில் மூணு வேளையுமே மாமிசம் தான் சாப்பிட்றாங்க. மூணு வேளையும் ஆடு மாடு கோழி மூணு வேளையும் அதான் சாப்பாடு. சாப்பாடு தொட்டுக்க தான் சோறு, மீதி எல்லாமே சாப்பிட்றாங்க. அவங்க யாருமே வந்து மது கடையோ கடையோ இல்லை, மது குடிக்கவும் போகல. அவங்க சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் நம்மளை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? இந்தியாவில் எந்த இடத்துக்கு? சென்னையா? ஆமாம். அப்படியே நல்லா சாப்பிடுவீங்களா அப்படின்னு அரா மரா மாபி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உணவு முறையால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை இந்த மாதிரி மது குடிக்க தூண்டுது, அவனை புகைப்பிடிக்க தூண்டுதுன்னு தவறான த தகவலை சொல்கிறாங்க. அப்படி இருந்தால் இங்கே மூணு வேளையுமே மாமிசம் சாப்பிட்றவங்க எல்லாருமே குடிக்காரனாக தானே இருந்திருக்கணும். இங்கே சவுதிகள் நடத்துகிற ஐயோ இல்லை அரபியர்கள் நடத்துகிற கடையில் சிகரெட் கூட விற்கிறது இல்லை. அஜ்னபி நடத்துகிற கடையில் மட்டும்தான் சிகரெட் கூட விற்கிறாங்க.
அதனால் உணவு பழக்கத்தால் நம்ம நம்ம உணவு பழக்கத்தால் ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை மாற்ற முடியுங்கிறது உண்மை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நம்ம கருவாடு சாப்பிட சொன்ன விஷயத்துக்கும் நம்ம ஐயா சொன்ன விஷயத்துக்கும் கேட்டும்போது இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்குது. அப்போ மூளை சிந்தனை சிறப்பாக இருந்தால் எல்லா விஷயமும் சிறப்பாக நடக்குங்கிறது உண்மை. அடுத்த விஷயம் அந்த முடக்கு நட்சத்திரத்துக்குள்ள விஷயத்தையும் நான் படிக்கிறேன். இன்னைக்கு இப்போ நம்ம வருஷெல்லாம் பார்த்துட்டு வரப்போ இப்போ இந்த முடக்கு நட்சத்திரத்தை பற்றி பார்த்துடலாம். இந்த முடக்கு நட்சத்திரம் என்பது நட்சத்திர கணக்கோ நீங்கள் பிறந்த நட்சத்திர திசாபதி கணக்குள்ள எதுவும் கிடையாது. சூரியன் எந்த நட்சத்திரத்தில் நின்றதோ அதை வைத்து கணக்கு போடுற ஒரு விஷயந்தான். அதை சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் சூரியன் நின்ன நட்சத்திரத்துலேருந்து கிளாக் வாய்ஸாக எண்ணிட்டு வரலாம். இல்லை நட்சத்திர பட்டியலேருந்து கிளாக் வாய்ஸாக எண்ணுங்க. நட்சத்திர பட்டியலில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம், சித்திர, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இருபத்தேழு நட்சத்திரம். இப்போ இந்த முடக்கு நட்சத்திரம் இதுக்கு எனக்கு சொல்லும் போது அது ரிவேஸில் வரும். அதனால் என்னால் பட்டுன்னு சொல்ல முடியல. அதை வேணால் பார்த்து வேணால் சொல்லலாம், சரிங்களா? நீங்கள் நட்சத்திர பட்டியல் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சால், இருபத்தேழு நட்சத்திர பட்டியல் தெரிஞ்சால் முடக்கு நட்சத்திரத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இதில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தை சூரியன் என்றால் திருவாதிரை நட்சத்திரம் முடக்கு, அவ்வளோதான், ஒரே நட்சத்திரம். மீதி எதுக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட் தான். இப்போ வந்து அஸ்வினியில் சூரியன் நின்றுச்சுன்னா சூரியன் என்றால் பூர முடக்கு, பரணியில் சூரியன் என்றால் மக முடக்கு, கார்த்திகையில் சூரியன் என்றால் ஆயில்ய முடக்கு, ரோகிணியில் சூரியன் என்றால் பூச முடக்கு, மிருகசீடத்தில் நின்றால் புனர்பூச முடக்கு, திருவாதிரையில் நின்றால் திருவாதிரை முடக்கு, புனர்பூசத்தில் மிருகசீட முடக்கு, பூசத்தில் ரோகிணி முடக்கு, ஆயில்யத்தில் கிருத்திகை முடக்கு, மகத்தில் பரணி முடக்கு, பூரத்தில் அஸ்வினி முடக்கு, உத்திரத்தில் ரேவதி முடக்கு, அஸ்தத்தில் உத்திரட்டாதி முடக்கு, சித்திரை பூரட்டாதி முடக்கு, சுவாதி சதய முடக்கு, விசாகமும் அவிட்டம் முடக்கு, அனுஷம் திருவோண முடக்கு, கேட்டை உத்திராட முடக்கு, மூலம் பூராட முடக்கு, பூராடம் மூலம் முடக்கு, உத்திராடம் கேட்டை முடக்கு, திருவோணம் அனுஷம் முடக்கு, அவிட்டம் விசாகம் முடக்கு, சதயம் சுவாதி முடக்கு, புரட்டாதி சித்திர முடக்கு, உத்திரட்டாதி அஸ்தம் முடக்கு, ரேவதி உத்திர முடக்கு. அப்படியே தான் மாறி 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 தான். இது ஃபுல்லாக நீங்கள் அஸ்வினி நட்சத்திரம் நான் பிறந்தையா பூர நட்சத்திரம் முடக்கு, அப்போ பூர நட்சத்திரத்துக்கு என்னன்னு தே தேட வேணாம். பூர நட்சத்திரம் சூரியன் என்ன அஸ்வினி முடக்கு, அவ்வளோதான். அதுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட் அப்படி தான். இது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். இதை வந்து நட்சத்திர பட்டியல் நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா அப்படியே கிளாக் வாய்ஸாக எண்ணிட்டு பூர நட்சத்திரத்து மேல் நோக்கி எண்ணினீங்கன்னா கரெக்டாக இருக்கும், அவ்வளோதான். அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூணாவது நட்சத்திரமா, அப்போ கார்த்திகைக்கு என்ன முடக்கு நம்ம சொல்லியிருக்கோம் ஆயில்யம். அப்போ பூரத்துலேருந்து மே மேலே எடுங்க. பூரத்துலேருந்து நீங்கள் மேலே எடுத்தீங்கன்னா பூரத்துக்கு மேல் உள்ள நட்சத்திரம் மகம், மகத்துக்கு மேலே உள்ள நட்சத்திரம் ஆயில்யம்.
அவ்வளோ மூணாவது நட்சத்திரம் முடக்கு. அதான் வரிசை. ஒன்று கிளாக் வைஸு, ஒன்று ஆன்டி கிளாக் வைஸு. நட்சத்திர பட்டியலில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி, முடக்கு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம் பூரம். இல்லை கீழ் நோக்கி விட நீங்கள் வரிசைலாம் எழுதிங்க தெரிஞ்சா. பூரத்துலேருந்து ஒன்று டு பூரம் ஒன்று, மகா ரெண்டு, ஆயில்யம் மூணு, பூசம் நாலு, புனர்பூசம் அஞ்சு, திருவாதிரை ஆறு, மிருகசீடம் ஏழு, ரோகிணி எட்டு, கார்த்திகை ஒம்பது, பரணி பத்து, அஸ்வினி பதினொன்று, ரேவதி பன்னெண்டு, உத்திரட்டாதி பதிமூணு, புரட்டாதி பதினாலு, சதயம் பதினஞ்சு, அவிட்டம் பதினாறு, திருவோணம் பதினேழு, உத்திராடம் பதினெட்டு, பூராடம் பத்தொம்போது, மூலம் இருபது, கேட்டை இருபத்தொன்று, அனுஷம் இருபத்தி ரெண்டு, விசாகம் இருபத்தி மூணு, சுவாதி இருபத்தி நாலு, சித்திரை இருபத்தஞ்சி, அஸ்தம் இருபத்தாறு, உத்திரம் இருபத்தேழு. இப்படியே எழுதிக்கலாம். சரிங்களா? இதில் ரொம்ப சிம்பிள் மெத்தேடு தான் இது. சரிங்களா? இந்த விஷயம்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, எவ்வளோதான் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தை எடுத்தால் திதி சூன்ய ராசி, முடக்கு நட்சத்திரம், அவயோகி நட்சத்திரம், பகை சந்திராஷ்டம வீடு, இப்படிலாம் கணக்கு பார்த்தா ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கூட நமக்கு கிடைக்காத போல இருக்குது. இதனால் இதுக்கு இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பட்சியை எடுத்துகிட்டு அந்த பவர் எடுத்துகிட்டே ஓடிடலாம் போல தோணுது எனக்கு சில நேரத்தில். நான் ஓரைகளை எடுத்துகிட்டு போனேன், நட்சத்திரங்களை எடுத்துகிட்டு போனேன். அப்போ அந்த அளவுக்கு பலன் கிடைக்கல. நான் பட்சியும் சேர்த்து எடுத்துகிட்டு போகும்போது தான் பலன் கிடைச்சி. என் நண்பர்கிட்ட சொல்லுவேன், இதெல்லாம் நான் வீடியோவாக போடுறதுக்கு முன்னாடி நடக்கிற விஷயங்கள்லாம் பேசிப்போம் கலந்து. அப்போ அவர்கிட்ட சொல்கிறேன். சொல்லும் போது ஒரு பத்து நாள் வந்து ஒரு ஊரில் கிடக்கிறேன், ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாகிறேன். அப்போ நான் ஒவ்வொன்றையும் செக் பண்ணுறதுக்காக ஒவ்வொரு விஷயமா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கும்போது அப்போ பட்சியும் சேர்த்து எடுத்துகிட்டு போனாதான் ஏன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பட்சியை சேர்த்து எடுத்துகிட்டு போனதுலேருந்து அந்த பையன்கிட்ட சொன்னேன், சிறப்பாக இருக்கே அப்படின்னு. அதனால் அடுத்த வீடியோவில் வந்து நான் அந்த சந்திராஷ்டம விஷயமா பேசலான் இருக்கேன். ஏன் அதை இப்பயே நீங்கள் பேசலை அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது இல்லையா? ஆமாம், என்னுடைய வீடியோவில் வந்து வியூஸ் கம்மி, மேக்ஸிமம் ஒரு இரநூறு வியூஸ்க்கு மேலே போகல எந்த வீடியோவுமே. ஒரு நூற்றி எண்பது, நூற்றி எண்பத்தொம்போது, இரநூறுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம சொல்கிற விஷயம் ஒரு ஆயிரம் பேருக்காவது போய் சேரணுமே அப்படிங்கிறதுனால அதை நான் பெண்டிங்கில் வச்சுருக்கேன். சந்திராஷ்டமத்துக்காக நான் மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஐடியா. சந்திராஷ்டமங்கிறது வாழ்க்கையில் அதுவும் எல்லா நாளையும் போல் கடந்து போகிற ஒரு நாளாக தான் இருக்கணுமே அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அதை ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். அது சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்லுவேன் ஆதாரபூர்வமாக. அது சூப்பராக சக்ஸஸ் ஆகும். எனக்குன்னு சில ஆர்வமுள்ள நண்பர்கள் இருக்காங்க, அவங்க போடுங்க போடுங்க தான் சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் இது தெரியாமல் தானே இருந்தீங்க, அப்படியே இருந்துட்டு போங்க. ஒரு நாள் தெரியும் போது அதை கடைப்பிடிங்க, சூப்பராக வரும். அதுக்கு முன்னாடி என்னென்ன நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக பயன்படுத்திங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவிலேயே இல்லை, இன்னும் எனக்கு கொஞ்சம் செட்டிங்ஸ்லாம் பாக்கி இருக்குது, வீடியோவே போடலை, அதனால தான். அப்புறம் செட்டிங்ஸ் பாக்கி இருக்குது, அது வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு, நிறைய லேட்டாகிடுச்சு, என்னுடைய வியூஸ் ஹவர்லாம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சது, நான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்த வீடியோவில் நல்ல தகவல் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.